வெல்கம் டு பிரபா ஜிவிடி த்ரீ சிக்ஸ்டி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம் அதுவும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இருக்கோம் வாங்க இப்போ அடுத்த ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் ஒரு ஃபஸ்ட் க்ளாஸ் முடிஞ்சிருச்சு ஒவ்வொரு கிளாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கொஷின்ஸ் ஒரு வீடியோக்கு ஃபைவ் அதே மாதிரி இந்த வீடியோவில் ஒரு ஃபைவ் கொஷின் பார்க்கலாம் இப்போ ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறுக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதம் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டியை காண்க இப்போ தனி வட்டி அப்படின்னா ஃபார்மில் நம்ம பார்த்துருக்கோம் பிஈக்குவல் டு ஐ க்குவல் டு பி என்ஆர் பை ஹண்ட்ரட் பிங்கிறது அசல் என் வந்து வருடம் ஆறு வந்து வட்டி வீரம் இங்கே வந்து ஏழாயிரத்தி ஐநூறுங்கிறது அசல் வட்டி வீரம் பார்த்திங்கன்னா ஆறு இங்கே ஒரு வருடம் ஆறு மாதம் கொடுத்துருக்காங்க அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு ஆறு மாதம் இதை கேன்சல் பண்ணால் இங்கே ஒன்று இது வந்து ரெண்டு இப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு ஒன்று ஒன்று பை ரெண்டுன்னு கிடச்சிருக்கு இதை வந்து கலப்பு வீனமாக இருக்குது இதை மாற்றணும் ஓரன் ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு அப்போ மூணு பை ரெண்டு வருடம் இப்போ பிரதி இடலாம் பீ எனது ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு என் பார்த்திங்கன்னா மூணு பை ரெண்டு இன்ட்டு ஆர் பார்த்திங்கன்னா எட்டு பை நூறு மொத்தமாக பை நூறு இப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் இந்த ரெண்டு இங்கே ஒன் டைம் இது வந்து நாலு தாட்டி அப்போ எழுபத்தஞ்சு இன்ட்டு மூணு நாலு பன்னெண்டு அப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும் போது உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் வரும் அப்போ தனி வட்டி எவ்வளவு நைன் ஹண்ட்ரட் அடுத்த கொஸ்டின் போகலாம் அடுத்த கொஷின் பாருங்கள் ரூபாய் அறுபத்தி எட்டாயிரத்துக்கு ஆண்டு வட்டிக்கு பதினாறு ரெண்டு பை மூன்று சதவீதம் வீதத்தில் ஒன்பது மாதங்களுக்கு தனி வட்டி எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க அப்போ அறுபத்தி எட்டாயிரம் பார்த்தீங்கன்னா இது பி இது வந்து எவ்வளோ வட்டி வீதம் அப்படிங்கும் போது ஆறு இது ஆ ஒன்பது மாதங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அப்போ என்ன இதை வந்து பதினாறு ரெண்டு பை மூணாக நம்ம மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா அம் இப்போ பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தெட்டு பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தெட்டு ப்ளஸ் ரெண்டு பை மூணு அப்போ என்ன வரும் ஐம்பது பை மூணுன்னு வரும் இங்கே ஒன்பது மாதங்கும்போது இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு ஒன்பது மாதம்னு எழுதுகிறோம் இப்போ ஃபார்ம்லாவில் சப்ஸ்ட்ரிப் பண்ணலாம் தனி வட்டி அப்படிங்கும்போது ஐ வந்து அப்புறம் எஸ்ஐ ஈ ஈ ஈக்குவல் டு பி பை ஹண்ட்ரட் இப்போ பி என்னது அறுபத்தி எட்டாயிரம் இன் டூ இந்த என் வந்து இந்த ஆர் வந்து எப்படி மாற்றிக்கிட்டோம் ஐம்பது பை மூணுன்னு மாற்றிக்கிட்டோம் இந்த ஒன் மாதங்கள் பார்த்திங்கன்னா ஒன்பது பை பன்னெண்டு இப்போ டோட்டலாக பை நூறு இப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் இப்போ இந்த மூணு இந்த ஒன்பதும் கேன்சல் பண்ணிடலாம் இது மூணு ஆள் வகுத்தான் இது ஒன் தாட்டி இது நாலு தாட்டி இப்போ நாலு தாட்டி இருக்கும் போது இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வகுக்கும் போது இது வந்து முப்பத்தி நாலு ஜீரோ வரும் திரும்பவும் இந்த வந்து நான் கேன்சல் பண்ணும்போது ஐம்பது இருபத்தஞ்சி அப்போ மீதி இருக்கிறது முந்நூற்றி நாற்பது இன்ட்டு இருபத்தஞ்சி இது ரெண்டையும் நம்ம பெருக்கும் போது எட்டாயிரத்தி ஐநூறு வருது சரிங்களா இப்போ அறுபத்தெட்டாயிரம் அறுபத்தெட்டாயிரம் ப்ளஸ் சாரி அறுபத்தெட்டாயிரம் இன்ட்டு ஐம்பது பை மூணு இன்ட்டு ஒன்பது பை பன்னெண்டு பை நூறு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கிறோம் இதை கேன்சல் பண்ணுறதை மட்டும் ஒன்சகன் நீங்கள் போட்டு பாருங்கள் புரியும் அடுத்த சம்மு பாருங்க அடுத்தது இந்த சம் பார்த்தாச்சு அடுத்தது பாருங்கள் இருபதாயிரத்துக்கு ஐந்து சதவீதம் ஆண்டு வட்டி வீதத்தில் மூன்று மாதங்களுக்கு தனி வட்டி யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க அப்போ இருபதாயிரங்கிறது அசலு ஐந்து ஐந்து சதவீதம் ஆண்டு வட்டி அப்படிங்கும் போது ஆறு எத்தனை மாதங்களுக்குன்னா மூன்று மாதம் தான் கொடுத்துருக்காங்க அப்போ எண் அப்போ ஐ ஈக்குவல் டு பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்போ அசல் என்ன இருபதாயிரம் இன்ட்டு என் ஆர் பார்த்திங்கன்னா அஞ்சு மூன்று மாதம் கொடுத்துருக்காங்க அப்போ ப வரு வருஷந்தான் நம்ம கணக்கு போடணும் இங்கே மூன்று மாதம் கொடுத்துருக்கனால அப்போ பன்னெண்டு மாதத்துக்கு மூன்று மாதம் ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷங்கிறது தான் எண்ணெய் இங்கே மாதங்கள் கொடுக்கறதுனால பன்னெண்டு மாதத்துக்கு மூன்று மாதம்னு போடுறோம் பை நூறு இப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சலு கேன்சல் பண்ண பிறகு இங்கே பாருங்கள் அடுத்தது மூணு ஒரு தாட்டி பன்னெண்டு வந்து நாலு தாட்டி அப்புறம் இதை கேன்சல் பண்ணால் அஞ்சு அதாவது இருபதாயிரம் சாரி இருபதாயிரங்கும் போது இன்னொரு ஜீரோ வரும் பாருங்கள் இன்னொரு தாட்டி போடுறேன் இருபதாயிரம் இன் டூ அஞ்சு இன்டூ மூணு பை பன்னெண்டு பை நூறு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிரும் இது ஒன் டைம் இது நாலு தாட்டி இது நாலு தாட்டிங்கும் போது ஃபோர் டேபிளில் கேன்சல் பண்ணும்போது இங்கே ஃபிஃப்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஐம்பது இன்ட்டு அஞ்சுன்னு வரும்போது இரநூத்தி ஐம்பது அப்போ தனி வட்டி எவ்வளோ வருது இரநூத்தி ஐம்பது அடுத்த போடலாம் ரூபாய் எட்டாயிரத்துக்கு ஏழு சதவீதம் வட்டி வீதம் ஒரு வருடம் ஆறு மாதங்களுக்கான தனி வட்டி காண்கன்னு கொடுத்துருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் அப்படிங்கிறது அசல் அசல் வந்து நம்ம பீண் எழுதுவோம் வட்டி வீதம் அப்படிங்கும் போது ஆறு ஆறு வந்து ஏழு சதவீதம் இங்கே வந்து நம் என் பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஆறு மாதம் அப்போ ஒரு வருடம் ஆறு மாதங்கும்போது ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு ஆறு மாதம் அப்போ இது கேன்சல் பண்ணால் இது ஒன்று அப்போ ஆறு ஒரு தாட்டி பன்னெண்டு வந்து ரெண்டு தாட்டி அப்போ ஒன்று ஒன்று பை ரெண்டு இருக்கும் இதை கன்வெர்ட் பண்ணும் போது ஓரன் ரெண்டு ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு அப்போ மூணு பை ரெண்டு வருடம் என் வந்து மூணு பை ரெண்டு இப்போ ஐ ஈக்குவல் டூ இப்போ ஐ ஈக்குவல் டூ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் நம்ம போடும்போது பி பார்த்திங்கன்னா எட்டாயிரம் என் ஆர் பார்த்தீங்கன்னா ஏழு வருடம் பார்த்திங்கன்னா மூணு பை ரெண்டு பை நூறு அப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடும் இந்த ரெண்டு பார்த்திங்கன்னா இங்கே நாற்பது வரும் அப்புறம் நாற்பது இன்ட்டு ஏழு மூணு இருபத்தி ஒன்று இது ரெண்டு பேருக்குன்னா எட்நூற்றி நாற்பது இதுதான் ஆன்சர் அடுத்த சம் பார்க்கலாம் ரூபாய் ஆறுநூற்றி எழுநூற்றி ஐம்பதுக்கு இரநூத்தி பத்தொம்போது நாட்களுக்கு பத்து சதவீதம் வட்டி வீதம் தனி வட்டியை காண்கன்னு கொடுத்துருக்காங்க ஆறுநூற்றி எழுநூ ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பார்த்திங்கன்னா இது அசல் இரநூத்தி பத்தொம்பது நாட்கள் அப்படிங்கிறது இது வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸு நாட்களில் கொடுத்துருக்காங்க இதை வருடத்துக்கு மாற்றணும் அதே பத்து சதவீதம் அப்படிங்கும் போது வட்டி வீதம் இங்கே வந்து ஆர் கொடுத்துருக்காங்க தனி வட்டி கேட்குறாங்க அப்போ ஐ ஈக்குவல் டு பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்போ பி என்ன அப்படின்னா அசல் வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது என் வந்து நம்ம நாட்களில் இருக்குது இது வருடமாக மாற்றணும்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சாக நம்ம போட்டு டிவைட் பண்ணோம் இது வந்து எழுவத்தி மூணில் பார்த்திங்கன்னா இது மூணு தாட்டி இது அஞ்சு தாட்டி வரும் அப்போ மூணு பை அஞ்சு ஆர் பார்த்திங்கன்னா பத்து பை நூறு இப்போ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும் இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடும் இப்போ அஞ்சாவில் வகுக்கும் போது இது ஒன் தாட்டி இது ஒரு தாட்டி மீதி ஒன்று வரும் மூணு தாடி பதினஞ்சு ரெண்டு அஞ்சு அடுத்தது இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு இன்ட்டு மூணு அப்போ ஆன்சர் கடைசியாக நானூற்றி அஞ்சு இதுதான் ஆன்சர் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் போட்டு பாருங்கள் ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி